ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு இனிமையான பொழுது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு பொங்கல் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே வந்து ஒருத்தர் எப்படியாச்சும் ஞாபகம் வந்துடுவார். அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம தலைவர் விஜய் சார் தான். என்னடா பொங்கலுக்கு வந்து ஒரு விஜய் படம் கூட வரலையே, ஒரு தளபதி படம் படம் கூட வரலையே, நம்ம எல்லாம் எதிர்பார்த்து ரொம்பவே ஒரு டிசப்பாயின்மெண்ட்டில் இருக்க பொழுது ஃபேன்ஸ் வந்து நிறைய விஷயங்களை அந்த ட்ரெண்ட் பண்ணாங்க. ஏன்னா போக்கிரி படம் வந்து பதிமூணு வருஷம் ஆச்சு, ஜில்லா படம் வந்து ஆறு வருஷம் ஆச்சு அப்படின்றத ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, வைரல் ஆகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம எல்லோரும் ரொம்ப எதிர்பார்த்தது மாஸ்டர் படத்துடைய second look பற்றி தான். அதை வந்து படக்குழு என்றைக்கு வெளியிட போகிறாங்க, எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்றதான் நம்ம எதிர்பார்ப்பாக இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி பண்ணுற மாதிரி இந்த படத்துடைய producers Jagadish sir, X P Britto sir, அவர் வந்து ரெண்டு பேரும் வந்து தங்களோட ட்விட்டர் பக்கத்தில் இன்றைக்கி ஒரு அப்டேட்டை வெளியிட்டாங்க. ஜஸ்ட்டு இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு முன்னாடி. என்ன அப்டேட்னா, மாஸ்டர் படத்துடைய second look வந்து நாளைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு வரப்போகுது, எல்லோரும் வந்து எதிர் காத்துருங்க, இது மாஸ்டர் பொங்கல் அப்படின்னு தங்களோட ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காங்க. நாளைக்கு இன்னொரு ஒரு சிறப்பம்சமும் இருக்குது. என்ன சிறப்பம்சம்னா, நாளைக்கு பொங்கல், அது எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு ஒரு நிகழ்வு நடந்தது. என்ன நிகழ்வு அப்படின்னா, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி சார் இருக்கார் இல்லையா, அவர் நடிக்க வந்து ஒன்பது ஆண்டுகள் ஆச்சு அப்படின்றத இன்றைக்கி ஃபேன்ஸ், அவருடைய ஃபேன்ஸ் வந்து இன்றைக்கி ட்விட்டரில் போட்டு ட்ரெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நாளைக்கு அவருடைய பர்த்டே. நம்ம நம்ம வந்து நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டோம். விஜய் விஜய் சேதுபதி சாருடைய second look தான் நாளைக்கு மாஸ்டர் படத்தில் வரப்போகுது அப்படின்னு. ஸோ அந்த அப்டேட் வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி இன்றைக்கி அவரோட பர்த்டே டெட் ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு மாஸ்டர் படக்குழு ஒரு ஃபோட்டோவை விட போகிறாங்க. அது மேபி வந்து விஜய் சேதுபதி சாருடைய போஸ்டராக கூட இருக்கலாம், இல்லாட்டி விஜய் சார் விஜய் சேதுபதி சார் ரெண்டு பேர் இருக்கக்கூடிய ஒரு போஸ்டராகவும் இருக்கலாம். எப்படி பிகில் படத்தில் வந்து ரெண்டு விஜய் சாரோட ஃபோட்டோவை வச்சு முதல்ல ஒரு போஸ்டர் வந்துச்சு, அதுக்கப்புறம் நாலு விஜய் சாரோட ஃபோட்டோவை வச்சு ஒரு போஸ்டர் வந்துச்சு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு மேஜிக் ஏற்படலாம். ஏன்னா நம்ம எல்லாம் விக்ரம் வேதா படம் பார்த்தோம் இல்லையா? விக்ரம் வேதா படத்தில் மாதவன் சாருக்கும் விஜய் சேதுபதி சாருக்கும் ஒரு சரிசமமான முக்கியத்துவம் இருக்கும். அது வரைக்கும் எந்த படத்துலையுமே விஜய் சேதுபதி சார் அப்படி பார்த்தது கிடையாது யாருமே. ஏன்னா ஒரு ஹீரோ வில்லன் படத்துலேயே ஒரு வித்தியாசமான ஒரு படம் வந்து விக்ரம் வேதா. அந்த படத்தில் வந்து அவங்க ரெண்டு பேரோட கதாபாத்திரமும் வந்து ரசிக்கும்படி இருக்கும். ரெண்டு பேருக்கும் வந்து ஈக்குவல் ஸ்பேஸ் அந்த படத்தில் இருக்கும். ஒரு ஒரு ஷாட்டில் வந்து மாதவன் சார் ஸ்கோர் பண்ணாருன்னா அடுத்த ஷாட் வந்து விஜய் சேதுபதி சார் ஸ்கோர் பண்ணுவார். அப்படி பார்த்தா விஜய் சேதுபதி சார் வந்து நிறைய படங்களில் வில்லனாக பண்ணியிருக்காரு. அதில் வந்து கவனம் ஈர்த்த படம் வந்து சூதுக்கவும், விக்ரம் வேதா, சமீபத்தில் பேட்டை. இப்போ விஜய் சார் வந்து நடிக்கிற எல்லா படத்துலையுமே மெசேஜ் படமாக தான் பண்ணிட்டு வர்றாரு. ஸோ விஜய் சேதுபதி சார் வந்து கதாபாத்திரங்களை வந்து வித்தியாசமான கதாபாத்திரமாக இருந்தால் அந்த மாதிரி படங்களை தான் தேர்வு பண்ணிட்டு வர்றாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு படத்தில் கமிட் ஆயிருக்காங்க. நாளைக்கு வேறு விஜய் சேதுபதி சாரோட பர்த்டே ப்ளஸ் பொங்கல். ஸோ இப்போ சமீப நாலு நாளாக விஜய் சார் ஃபேன்ஸ் அவர் நடித்த படங்கள் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அந்த ப அந்த படங்களுடைய வருஷங்கள் எவ்வளோ ஆச்சு, அந்த படங்கள் வந்து என்னென்ன வசூல் சாதனை பண்ணுச்சு, இந்த மாதிரி செய்திகளாக வந்து விஜய் சாரோட ஃபேன்ஸ் வந்து ட்விட்டரில் போட்டுட்ருக்காங்க. ஸோ அதை பார்க்குறப்போ நானே ஒரு விஜய் சார் ஃபேன், எனக்கே ரொம்ப கடுப்பாயிருச்சு. ஏன்னா இப்போ வந்து ரஜினி சார் படம் வந்திருக்கு, தனுஷ் சார் படம் வரப்போகுது, விஜய் சார் ஃபேன்ஸுக்கு ஒரு அப்டேட்டுமே தர மாட்டேங்கிறீங்களே. நம்ம எல்லாரும் லோகேஷ் கனகராஜ் சார் கேட்டுகிட்டே இருந்தோம். அவரும் வந்து இருங்க இருங்க ஏதாவது சர்ப்ரைஸ் அன்எக்ஸ்பெக்டபுளாக ஒரு வரும் வரும்னு அவரும் ட்விட்டரில் போட்டுகிட்டே இருந்தார். ஸோ அதை ஜெகதீஷ் சார் வந்து இன்றைக்கி உறுதிப்படுத்தியிருக்கார். நாளைக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் ரெடியாக இருங்க, உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுற மாதிரி மாஸ்டர் திரைப்படத்தில் செகண்ட் லுக் வரப்போகுது, எல்லாம் காத்துருங்க, இது மாஸ்டர் பொங்கல் அப்படின்னு அதிரடியாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. ஸோ நாளைக்கு நம்ம எல்லாம் பொங்கல் கொண்டாடுவோம், ஊருக்கு போவோம், உறவினர்கள்ட்ட உரையாடுவோம். அதெல்லாம் விட நாளைக்கு எப்போ அஞ்சு மணி வரும், அதான் எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. நான் வந்து விஜய் சேதுபதி சாரை பார்த்துட்டு வரேன். அவர் வந்து இந்த ஒன்பது வருஷமாக வந்து நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணிட்டார். விஜய் சாரும் வந்து நடிக்க வந்து இருபத்தேழு வருஷம் ஆச்சு. அவரும் வந்து நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணிட்டார். இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஸ்க்ரீனில் வராங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கும், எந்த மாதிரி ஒரு கதைக்களம் இதில் இருக்கும். ஏன்னா என்னையே இருந்தாலும் படம் தான் என் மனசில் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அது அஜித் சார், அருண் விஜய் சார் முதல்ல ஃப்ரெண்டாக வருவாங்க, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் வந்து எதிரிகளாக மாறுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குமா, இல்லை மாதவன் விஜய் சேதுபதி சார் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வில்லன்தனமாக இருக்குமா, எப்படி இருக்கும்னே என்னால் கவனிக்க முடியல. ஏன்னா விஜய் சேது விஜய் சேதுபதி சார் வில்லன்னா விஜய் சார் வந்து வில்லாதி வில்லன். இவங்க ரெண்டு பேருமே அழகிய தமிழ் மகன் படத்துல விஜய் சார் வந்து தன்னோட மொத்த வில்லத்தனத்தையும் காட்டியிருப்பார். இந்த ஆட்டத்தை ஆரம்பிச்சது நீ நடத்திட்டு இருக்கிறது அவ ஜெயிக்க போகிறது நாண்டான அந்த டைலாக்ல அவ்வளோ வில்லத்தனம்.
அப்படி இருக்கிறப்போ இந்த படத்தில் வந்து இவங்க ரெண்டு பேர் நடிக்கிறப்ப இந்த எக்ஸ்பெக்டேஷனே நமக்கு ஒரு வெறித்தனத்தை க்ரியேட் பண்ணுது. அது அட்லி சார் வந்து இந்த படத்தில் ஃபஸ்ட் லுக் வந்தப்போ சொன்னார் வெறித்தனம் அப்படின்னு. அந்த வெறித்தனம் வந்து இந்த படத்தில் வந்து வெடிக்க போகுது, தெறிக்க போகுது, சும்மா தெரியாக இருக்க போகுது. ஏன்னா ஃபஸ்ட் லுக்கே மெரசலாக இருந்துச்சு, செகண்ட் லுக் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அதாவது இந்த படத்தில் வந்து இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறது அனிருத் சார். இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் வந்து நம்ம சிவா மாஸ்டர், ஸ்டண்ட் சிவா மாஸ்டர், அவர் ஒரு படத்தில் விஜய் சாருக்கு ஸ்டண்ட் பண்ணார் அப்படின்னா அந்த படம் ஹிட்டு. வேத வே வேலாயுதம், ஜில்லா, தலைவா இப்படின்னு நிறையா படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் நாலு வருஷமாக ஒர்க் பண்ணாமே இருந்தாங்க, அதுக்கப்புறம் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பல எதிர்பார்ப்புகள் மாஸ்டர் படத்துக்கு இருக்குது. இந்த பாருங்க, போட்ட இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே எவ்வளோ பேர் இந்த படத்தை, சுந்தர் பிச்சை சார், அதுக்கப்புறமா இன்னும் நிறைய பேர் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை பற்றி போட்டுக்கிட்டே இருக்காங்க, செகண்ட் லுக் பற்றி போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ செகண்ட் லுக்கோட இப்போ ஒரு அறிவிப்பே இந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குன்னா அப்போ இந்த போஸ்டர் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களை போலவே நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன். நம்ம எல்லாத்துக்குமே இந்த பொங்கல் வந்து மாஸ்டர் பொங்கல், மரண மாஸ் பொங்கல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.